Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பிஸ்கட் பாக்ஸை வச்சு ரியூஸ் கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக ரெண்டு டார்க் ஃபேன்ஸ்ட்டு டப்பா எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிஸ்கட் பாக்ஸு கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை கவர் பண்ணுறதுக்காகவும் இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காகவும் A4 sheet, foam ஷீட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ரெண்டு பாக்ஸ்லையும் எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அவ்வளோ சைஸ்க்கு நீங்கள் ஈவனாக ரெண்டு பாக்ஸையும் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாக்ஸையும் ஈவனாக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ரெண்டு பாக்ஸையும் ஒன்றா இருக்கிற மாரி கம்மை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். நானும் கம்மை வச்சு ஸ்டிக் பண்ணேன். எனக்கு காயிறதுக்கு லேட்டானதுனால நான் மாஸ்கிங் டேப்பை போட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க ஒட்டிக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு என்ன டேப் இருந்தாலும் நீங்களும் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து இந்த பாக்ஸு காஞ்சதும் இதுக்கு கீழே வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க இதை மெஷர் பண்ணி ஒரு கார்ட்போர்ட் பீஸை நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற பாக்ஸு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த கார்ட்போர்டு ஒட்டுறதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம கார்ட்போர்டு ஒட்டினோடும் கொஞ்ச நேரம் காய வைங்க. நான் ஃபெவிக்காலை வச்சு தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஹாட் க்ளூகன் இருந்தால் நீங்கள் அதை வச்சு கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோம் ஷீட்டு எடுத்து வச்சோம்ல, அதை எடுத்துக்கலாம். நான் ஒயிட் கலர் ஃபோம் ஷீட்டில் ஒரு ஓவல் ஷேப் மாரி ட்ரா பண்ணி கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பிளாக் கலர் ஃபோம் ஷீட்டில் நான் கொஞ்சம் பீஸ் நான் ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு. அது எல்லாத்தையும் ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஸ்டிக் பண்ணுறத உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம பாண்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பாண்டா பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. பாண்டா பிடிக்கும்னா பிளாக் ஹார்ட்டு கொடுத்து கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ தெரிஞ்சுப்பேன். இப்போ வந்து நம்ம பாண்டாவோட ஃபேஸ் மட்டும் தான் பண்ணுறோம். இதை பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுள்ள பென் ஸ்டாண்டு, அதுக்கு வந்து ஒயிட் கலர் A4 ஷீட்டை வச்சு நான் கவர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து கலர் பேப்பர் கூட உங்கள்கிட்ட இருந்தால் கவர் பண்ணலாம். கவர் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து A4 ஷீட்டை வச்சு கவர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பாண்டாவோட ஃபேஸ்க்கு நான் பெண்ணை வச்சு கொஞ்சம் டீட்டெயிலிங்கெல்லாம் கொடுத்துக்கிறேன். இந்த மாரி கிராஃப்ட் வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியுமே வரும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், நிறையா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் முன்னாடியே சொன்ன மாரி இந்த பென் ஸ்டாண்டுக்கு நம்ம கவர் பண்ணிக்கலாம். நான் எப்படி கவர் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து கீழேயும் மேலேயும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடாமல் அதை நம்ம கிஃப்ட் பேக்கெல்லாம் பண்ணுவோம்ல, அந்த மாரி பண்ணி மடித்து விட்டு ஒட்டிக்கோங்க. கீழே மேலே வந்து அதையும் கட் பண்ணி போட்டுடாம உள்ளே மடித்து விட்டு ஒட்டிக்கோங்க. நான் பண்ணுறத பாருங்க. அப்படி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு நீட்டபிளாக கிடைக்கும். இதை கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாண்டா பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பாண்டாவோட ஃபேஸை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு வேணும். உங்கள்கிட்ட ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு இல்லைன்னா நீங்கள் கார்ட்போர்ட் ஸ்டிப்பாக கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு இருக்கிறதுனால நான் அதையே எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அந்த பாண்டா ஃபேஸை திருப்பி வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கையும் கொஞ்சம் கேப் விட்டு ரெண்டையும் ஸ்டிக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குன்னா நீங்கள் வீடியோவை பாருங்கள். நான் ஸ்லோவாக தான் காமிச்சிருக்கேன். இந்த மாரி ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கு ரெண்டுலையும் கம் அப்ளை பண்ணி அந்த பென் ஸ்டாண்டு கூட ஸ்டிக் பண்ணிடுங்க. பென் ஸ்டாண்டுக்கு பின் சைடாக வச்சு ஒட்டிக்கோங்க. இதையும் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு இதுக்கு கை காலெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் நம்ம ஒட்டிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கட் பண்ணி ஒட்டுங்க.
இதோட இந்த வீடியோவும் முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நிறையா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த மாரி கிராஃப்ட் வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.